Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்த ஊரில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அன்போடும் எதிர்பார்ப்போடும் சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. இந்த உலக சமூகத்தில் ஒரு சமூகம் நிலை பெறுவதற்கும் ஒரு சமூகம் அழிவின் பாதையில் பயணிப்பதற்கும் ஒரு சமூகம் வெற்றியடைவதற்கும் ஒரு சமூகம் தோல்வியை நோக்கி செல்வதற்கும் ஒரு சமூகம் கண்ணியத்தில் உயர்ந்திருப்பதற்கும் ஒரு சமூகம் இழிவை நோக்கி பயணிப்பதற்கும் ஒரு சமூகத்தின் மதிப்பும் மரியாதையும் அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் ஒரு சமூகத்தை சூழ வேண்டுமென்றால் அந்த சமூகத்திலே வாழக்கூடிய வாலிபர்கள் தங்களுடைய நிலைகளை சரிபடுத்தி இருக்க வேண்டும். எந்த ஒரு சமூகத்தின் வாலிப சமூகம் வழி தவறுமோ, எந்த ஒரு சமூகத்தின் வாலிப சமூகத்துடைய ஆண்களும் பெண்களும் அல்லாஹுவின் வழியை விட்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை விட்டு வழி தவறுமோ, அந்த சமூகம் கண்ணியத்தின் பாதையில், வெற்றியின் பாதையில், உயர்வின் பாதையில், மதிப்பின் பாதையில் ஒருபோதும் பயணிக்க முடியாது.
உலக சமூகத்தை எங்கு நீங்கள் எடுத்து பார்த்தாலும் ஒரு சமூகம் வெற்றி அடைவதற்கும் தோல்வி அடைவதற்கும் கண்ணியம் அடைவதற்கும் இழிவடைவதற்கும் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் அடிப்படை அந்த சமூகத்துடைய வாலிப சமூகம்தான். அது சீரானால் அந்த ஒட்டுமொத்த சமூகமும் சீராகும். அது கெட்டால் அந்த ஒட்டுமொத்த சமூகமும் சீர்கேட்டில் விழும். அல்லாஹுடைய மார்க்கம் இந்த பூமியில் வேரூன்றுவதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் இந்த உலகம் முழுக்க எடுத்துச் செல்லப்பட்டதற்கு அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை அல்லாஹுடைய தூதரோடு அல்லாஹ் அமைத்தான் என்றால் அது நபித்தோழர்கள், சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையையும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நீங்கள் எடுத்து பார்த்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபித்தோழர்களை தவிர பெரும்பான்மையான நபித்தோழர்கள் எல்லோரும் வாலிபர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு வாலிபர் தான். நாற்பது வயதை பூர்த்தியாகிய நிலையில்தான், வாலிபத்துடைய நிலைமையை அவர்கள் முடிக்கக்கூடிய நிலையில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை நபியாக, ரசூலாக, இறுதி தூதராக, அல்லாஹுவின் நேசராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதரை முதல் முதலாக ஈமான் கொண்ட நபித்தோழர், அல்லாஹுடைய தூதருடைய நண்பர், அல்லாஹுடைய தூதருடைய நண்பர். அவர்கள் அல்லாஹுடைய தீனை ஏற்கும் போது முப்பத்தி ஏழு வயதுடைய வாலிபர்கள் அவர்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதே முப்பத்தி ஏழு அல்லது முப்பத்தி எட்டு வயதை அடைந்த வாலிபர் அவர்கள். அது போலதான் உஸ்மான் இப்னு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு முப்பது வயதை எட்டி இருக்கக்கூடிய வாலிப பருவத்திலே வசித்தவர்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு வாலிப பருவத்தை துவங்கிய வயதில் அவர்கள் அல்லாஹுடைய தீனை ஏற்றார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதருடைய நபித்தோழர்கள் யாரை நீங்கள் எடுத்தாலும் பிலால்